இன்றைக்கான மினி vlog பார்க்கலாமா? நம்மளை மாதிரி இருக்கிற பெண்களுக்கு நம்ம லட்சியமும் கனவும் ஸ்டக் ஆகி நிற்கிறதுக்கு ஒன்று ஃபேமிலி சுச்சுவேஷன் இல்லைனா மேரேஜ் லைஃப் ஏதோ ஒன்று ரீசனாக இருந்துகிட்ருக்கு. நம்ம லைஃப் இப்படியே போயிடக்கூடாது, ஏதாவது செய்யணும், சுயமாக சம்பாதிக்கணும், நம்ம சப்போர்ட்டை ஃபேமிலிக்கு கொடுக்கணும். இந்த எண்ணத்தோட கிச்சனில் நின்றுட்டுருக்கீங்களா? நீங்கள் நிற்கிற இடத்துலேருந்து உங்கள் பயணத்தை தொடர ஒரு வாய்ப்பு. நீங்கள் வீட்டில் இருந்தே படித்து டீச்சராக ஆன்லைனில் ஒர்க் பண்ணலாம். இன்டர்வல் லேர்னிங்கோட ECPC course மூலமாக மானிட்டரி டீச்சராக நீங்கள் ஒர்க் பண்ணலாம். 8 மாதம் டியூரேஷன் இருக்கிற இந்த கோர்ஸில் எஜுகேஷனல் சைக்காலஜியும் சேர்த்து சொல்லிக் கொடுக்குறாங்க. 100% ஜாப் அசிஸ்டன்ஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. பேட்ச் வைஸ் கோர்ஸும் இருக்குது. இதுக்கு நீங்கள் +2 கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் போதும். நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டும் இன்டர்நேஷனல் வேலிடான UK சர்டிஃபிகேட்டும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. மொத்தமாக ஃபீஸ் பே பண்ண தேவையில்ல. டேர்ம் வைஸ் பே பண்ணுற மாதிரி EMI ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. ஃப்ரீ டைமில் படிக்கிற மாதிரி ரெக்கார்டட் கிளாஸும் இருக்குது. இந்த வயசில் நம்ம படிக்க போகிறோமே புரியுமாங்கிற தயக்கம்லாம் வேணாம். டீச்சர்ஸ்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக கேஷுவலாக சொல்லிக் கொடுப்பாங்க. இன்டர்வல்லையே ஆன்லைன் டீச்சராக ஒர்க் பண்ண ஜாப் வேக்கன்சிஸும் இருக்குது. நீங்கள் வீட்டில் இருந்தே படித்து ஆன்லைன் டீச்சராக ஒர்க் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அவங்களுடைய டீட்டெயில்ஸை ஃபஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் பின் பண்ணியிருக்கேன். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. Thank you.